Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம். ஸோ எங்களோட ஆர்டர்ஸை வந்து நாங்கள் எப்படி பேக் பண்ணுறோம், என்னென்ன எங்களுக்கு ஆர்டர்ஸ் வருது, ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா என்னென்ன பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், இப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் இவ்வளோன்னு கூட கொடுப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சத்யாங்கிற சிஸ்டர் வந்து ரெட் ஒயின் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா தரோன்ட்டு, அதனால் அவங்களுக்கு ஒரு 100 ml, இதுதான் 100 ml சரிங்களா? இது வரைக்கும் வரும் இல்லையா, இதுதான் 100 ml. But எப்போதும் போல் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றியாச்சு. 100 ml red wine plus 1 kg glycerin base, இது ரெண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட பேஸ் வந்து நல்லாவே கிளாசி ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ நல்லா நுர வரும், அதே மாதிரி சீக்கிரம் கரையாது. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பவுடர்ஸ் போடணும், எவ்வளோ எசன்ஸ் போடணும், இது எப்படியெல்லாம் வந்து லேயராக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கிளியராக.
ஸோ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் நிறைய நாள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு நாளைக்கு 2 ஆர்டர் வந்தால் கூட போதும், 3 ஆர்டர் வந்தால் கூட போதும். ஆனாலும் ஆர்டர் வராத நாளுமே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம வீடியோஸ் போட்டுட்ருந்தேன், நல்ல பொருள் தரமாக செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். அதோட ஃபீட்பேக்ஸ் தான் இப்போ நீங்கள் கண்ணால் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எதனாலன்னா ஒரே ஒரு விஷயம், நேர்மையாக உண்மையாக மனசாட்சிப்படி நம்ம வேலை செய்கிறோம். யார்கிட்டையாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோன்னா அவங்களே நம்ம எந்த இடத்துலையுமே டாமினேட் பண்ண கிடையாது. நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ட்டும் நம்ம வந்து எந்த இடத்துலையும் பேச கிடையாது. தொழில் மேலேயும் மரியாதையாக, நமக்கு கற்றுக் கொடுத்த குரு மேலேயும் மரியாதையாக, ஏமாற்றி எந்த இடத்துலையுமே மைண்டடாக இருந்தது கிடையாது. இதுதான் ப்ரைஸ், இதுதான், இவ்வளோ தான் விற்கணும், இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரீசெல்லருக்குமே நான் கொடுத்துருவேன், நீ இவ்வளோ ப்ரைஸ் தான் விற்கணும், நான் இவ்வளோ ப்ரைஸுக்கு கொடுக்குறேன், அதுக்கு மேலே விற்கிறது அவங்க சாமர்த்தியம் தான். ஆனாலும் நான் தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறேன், நீங்கள் இவ்வளோ தான் விற்கணும் அப்படின்ட்டு. அது எதனால் அப்படின்னா, நம்மளை தாண்டி ஒரு கஸ்டமர்கிட்ட போகிறப்போ கஸ்டமரும் ஏமாளி ஆகக்கூடாது, கஸ்டமருக்கும் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நல்ல பொருளை பார்த்து பார்த்து பண்ணி நம்ம ரீசெல்லருக்கும் கொடுத்துட்ருக்கோம். ரீசெல்லருமே ரொம்ப கைண்டான பர்சன் தான் எல்லாருமே நம்மக்கிட்ட இருக்கிறவங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ கொடுங்கக்கா, நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறீங்களோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக டீசெண்டாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் 2 நாள் லேட்டானா கூட கோச்சிக்க மாட்டாங்க. அக்கா நீங்கள் அவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கீங்க, அதில் நீங்கள் எங்களுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, போதும்க்கா, ஓகேக்கான்னு சொல்லி ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ரொம்ப அழகாக பண்ணுறதுனால தான் என்னால் சர்வே பண்ண முடியுது. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ப்ராடக்ட் கேட்டாங்க, அதை உங்களுக்கு நம்ம போய் கொடுக்கலாம் அப்படிங்கிறனால நேரடியாக போயாச்சு. ஸோ நேரடியாக நான் அவ்வளோக்கு போக மாட்டேன், உறையூருக்கு போகிற வேலை இருந்ததுனால போகிற வழியில் கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிருந்தேன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இவங்க soap making class முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ரிவ்யூ கேளுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க soap making class முடிச்சு அவங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிட்டேன். நானும் போகிறேன், சர்டிஃபிகேட்டும் கரெக்டாக கொரியர்காரங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
நான் அஜிதா மேம் கிட்ட தான் soap making class வந்து கற்றுக்கிட்டேன். மெல்டன் போரும் கோல்ட் ப்ராசஸ் சோப்பும். ஆக்சுவலி நான் முன்னாடியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதில் இன்னும் கொஞ்சம் எப்படியெல்லாம் லை எப்படியெல்லாம் எடுக்கணும் அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. இது நான் செஞ்ச குப்பைமேனி நீம் ஆலோவேரா சோப்பு சிஸ்டருக்காக கொடுக்குறேன். அப்புறம் நான் லிக்விடு வந்து செய்கிறேன். Washing gel, dishwash gel, Comfort இதெல்லாம் வந்து செய்கிறேன். இது சிஸ்டர் எனக்கு கொடுத்த சர்டிஃபிகேட். அவங்களும் வராங்க, கொரியரும் கரெக்டாக வருது. மெல்டன் போரில் வந்து இப்போ செஞ்சுருக்கேன் கோட் மில்க் சோப்பு, அது வீட்டில் இருக்குது, காட்ட முடியல, வெளியே நிற்கிறேன். இன்ஷால்லா நீங்களும் வந்து நான் சிஸ்டர்கிட்ட வந்து கற்றுக்கோங்க, சூப்பராக சொல்லித்தராங்க. சந்தேகம்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. Thank you ma'am.
Thank you, thank you. இன்னைக்கு நம்ம ஒரு பேக்கிங் வீடியோல தான் பார்க்க போறோம். இவங்களுக்கு வந்து நம்மளோட ரெகுலர் ரீசெல்லருங்க. அவங்க எப்போதுமே மாசத்துக்கு ஒரு 2 ஆர்டர் போட்டுருவாங்க மதுரையில இருந்து. இவங்க வந்து இப்போ சோப்பு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம சோப்பு எல்லாமே அவங்களுக்கு தேவையான மாதிரி நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். பட் அவங்க இந்த வாட்டி வந்து ஸ்டிக்கர் அடிச்சு தர சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நான் எதுக்கும் உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக சோப்போட நேம் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ். ஹெல்த் மிக்ஸ் வந்து யாருக்குமே 1/4 கிலோ போட்டு கொடுத்ததே இல்லை. அவங்க ரெகுலராக பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண போகிறதுனால ஹெல்த் மிக்ஸ் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறதுனால அவங்களுக்காக 1/4 கிலோ பேக்கெட் 4 கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக். ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கியிருக்காங்க. பட் 100 கிராமாக போட்டு தர சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் வந்து 200 கிராம் சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா கிடைக்கும் ஒரு பேக்கெட்டுக்கு. 100 கிராம் சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, எப்போதும் 200 கிராம் சேல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மகிட்ட ஒரு வெயிட் மிஷின் கேட்டிருந்தாங்க. வெயிட் மிஷின் இருக்குது. ஸோ வெயிட் மிஷின் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா புக் டைப்பில் இருக்கக்கூடிய வெயிட் மிஷின். இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எப்படியும் 800 ரூபா 700 ரூபா அந்த ரேட்டுக்கு வரும். இது நம்மள்ட்ட ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறத விட ஒரு 200 ரூபா நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். So book type weight machine soap make செய்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம 1 கிலோ அந்த மாதிரி கொஞ்சம் சோப்பு செய்கிறப்போ கிராம் கணக்கில் நம்ம எசென்ஷியல் ஆயில், ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலாம் எடுப்போம் இல்லையா, அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த வாட்டி ஸ்டிக்கர் அடித்து தர சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் வாங்களேன். ஸோ அவங்களோட ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன், அங்கே அழகர் தானே ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் மதுரை மீனாட்சி அம்மன் வச்சு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து இவங்க வந்து மதுரையில் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து என்னன்னா ஸ்டிக்கர் அடிக்கிறேன்னா சொல்லிட்டாங்க. இனிமே அம்மா இனிமே வந்து 5 ஸ்டிக்கர் அடிச்சாதான் பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் ப்ளீஸ் நான் உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டேன், ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கேட்குறவங்கள்ட்ட 5 ஸ்டிக்கர் அடிக்க சொல்கிறேன், இந்த ஒரு வாட்டி அடிச்சு கொடுங்கன்னு சொல்லி இதுவும் இன்னொரு சிஸ்டருக்கும் நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஆர்டர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்களுமே வீட்டில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இது சூப்பரான பிஸ்னஸ், கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்லாவே லாபம் இருக்க லாபம் இருக்கும். நீங்கள் நல்லா சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானே சொல்லியும் கொடுத்துருவேன், எதுக்கு ரீசேல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே செஞ்சு சேல் பண்ணுறப்ப இன்னும் லாபம் வரும் அப்படின்னு நம்ம கிளாஸுமே எடுக்கிறோம். ஸோ கிளாஸுமே நீங்கள் கற்றுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து இன்னைக்கு வீடியோ வந்து இன்னைக்கு vlog எப்படி போச்சுங்கிறத அடுத்தடுத்தது பார்க்கலாம்.
நான் என்னென்ன விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன்னா அது எல்லாமே டேரெக்டாகவே பேசியிருப்பேன். அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறப்போ எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் எவ்வளோ விஷயங்களை எப்படி நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்டேட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்லேயும் அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி தான் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டாக கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ அதில் வந்து இது வந்து ஒருத்தவங்க அதிகமாக சோப்பு கேட்குறப்போ சின்ன சைஸ் செய்து தர முடியும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த சோப்போட சைஸு, லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்மளாம் வந்து ரெட் ஒயின்காக கலர் சேர்க்கறது கிடையாது. ஒரிஜினல் ரெட் ஒயின் தான் நம்ம வந்து ஊற்றி செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி தான் நம்மளுடைய பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்களுமே ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு வழி பிறக்காதா அப்படின்ற இடத்துல இந்த வருஷம் கண்டிப்பாக அது உங்களுக்கான வருஷம். இத்தனை வருஷங்களை கடந்து வந்துட்டோம், இனிமேல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் ஒன்றும் ஓடிடலைங்க, ஒரு 4 மாதம் தான் ஓடி இருக்கு. இன்னும் நம்ம கையில் 8 மாதம் கிட்ட இருக்குது. ஸோ 5 மாதம் கழிச்சா 5 7 மாதம் தான் இருக்கும். ஆனாலும் இந்த மாதத்தையும் சேர்த்துட்டு நம்மகிட்ட 8 மாதம் இருக்குது. ஸோ நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸை ரீசெல் பண்ணாலும் ஓகே, வாங்கி யூஸ் பண்ணாலும் ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்மளுடைய திருச்சியில் இந்த சிஸ்டர் வந்து ஹோம்மேடாக கேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்களோட கேக் வந்து நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ப்ரௌனிஸ் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நீங்களுமே திருச்சியில் இருக்கீங்க, இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா இவங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை. கண்டிப்பாக இந்த சிஸ்டர்கிட்ட இந்த மாதம் 28ஆம் தேதி என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டே, அடுத்த மாதம் என்னுடைய 2வது பையனுக்கு 7ஆம் தேதி பர்த்டே, கண்டிப்பாக இவங்ககிட்ட தான் ஆர்டர் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நமக்கு தேவையான பொருளை நம்ம இந்த மாதிரி வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விமன்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிறப்போ நம்மளுடைய காசு கண்டிப்பாக மிச்சமாகும். ஏன்னா வெளியே கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி ஹோம்மேடாக பண்ணுறவங்க கண்டிப்பாக அஃபர்டபுள் ப்ரைஸில் தான் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கடையில் கேட்டுட்டு வந்து கூட இந்த மாதிரி ஹோம்மேட் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், காஸ்ட் வைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி சாய்ஸ் பண்ணி கூட நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்குங்க. திருச்சியில் இருந்தீங்கன்னா நீங்கள் செம்ம லக்கு, இன்றைக்கி ஆர்டர் போட்டால் நாளைக்கே வந்துடும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேறு அமுச்சு விடுவாங்க. ஸோ எங்கே இருந்தாலுமே ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ லீவ் டைம் வேறு, ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இதோட கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு ஷேர் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் ஷார்ட்ஸுக்காகவும் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஹோம்மேடாக ஆர்கானிக்காக செய்யக்கூடிய ஃபுட்ஸை வந்து குழந்தைங்களோட ஷேர் பண்ணிக்கிறப்போ அதை நமக்கு அனுப்பிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அவங்களுக்காக தான் உங்களுக்குமே நல்ல ப்ரௌனி சாப்பிடணும், நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட் வேணுன்னா இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you sister.